நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து மக்களுக்கான சேவைகளை மக்களை தேடி சென்று நம்ம தமிழ்நாடு அரசு மூலியமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் வந்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டம் அந்த திட்டத்தோட அடுத்த பரிவனாமமாக இன்னைக்கு அதை மேம்படுத்தி நம்முடைய உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாளை அதாவது மாண்பு அவர்கள் வந்து இதை வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் தொடங்கி வைக்கிறாங்க அதை ஒட்டி அனைத்து மாவட்டங்களிலும் இந்த முகாம்களை வந்து நம்ம வந்து தினந்தோறும் நம்ம நாளையிலிருந்து நடத்துறதுக்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து துறை அலுவலர்களும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க இதுல என்னன்னா மொத்தம் நம்ம மாவட்டத்தில் வந்து முந்நூத்தி எண்பத்தி ஒன்பது முகாம்கள் நம்ம வந்து நடத்த போகிறோம் ஜூலை பதினஞ்சுலேருந்து அக்டோபர் முப்பத்தொன்று வரைக்கும் இந்த மூன்றரை மாதங்கள் இடைவெளியில் நம்ம ஒரு இந்த முகாம்கள் வந்து நம்ம நடத்த போகிறோம் முந்நூற்றி எண்பத்தொம்போது அதில் முதல் மாதம் ஜூலை பதினைந்துலேருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் முதல் மாதம் வந்து நூற்றி இருபது முகாம்கள் அடுத்த மாதங்களில் நூற்றி இருபது நூற்றி இருபது கடைசி மாதம் மட்டும் கொஞ்சம் கம்மியான முகாம்கள் வரும் ஸோ இந்த நூற்றி இருபது முகாம்களுக்கான முதல் மாத அட்டவணை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம் உங்களுக்கும் அந்த காப்பி கொடுத்துட்றோம் இந்த முகாம்கள் பார்த்தோன்னா இரண்டு விதமா நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம் நகர்ப்புறங்கள்ல ஒரு விதமாகவும் கிராமப்புறங்கள்ல ஒரு விதமாகும் நகர்ப்புறங்கள்ல வந்து மொத்தம் பதிமூணு துறைகள் சேர்ந்த நாற்பத்தி மூணு சேவைகள் வந்து நம்ம வந்து மக்கள் வந்து இதுல வந்து அப்ளை பண்ணலாம் ஊரக பகுதியை பொறுத்த வரைக்கும் பதினைந்து துறைகள் நாற்பத்தி ஆறு சேவைகள் வந்து நம்ம இதன் மூலயமா மக்கள் வந்து பயன்பெறலாம் இது என்னென்னா ஒவ்வொரு நாளும் நான்கு டு ஐந்து இடங்கள் சில நாட்கள் ஆறு இடங்களில் வந்து கேம்ப் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து நம்ம நடக்க போகுது நாளைக்கு வந்து நம்ம மாவட்டத்தில் மாண்புமிகு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அவர்கள் வந்து திருவேற்காடு நகராட்சியில் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாங்க திருவேற்காடு நகராட்சியில் செல்வி திருமண மண்டபம் அங்கே வந்து மண்பு அமைச்சரவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க அது மாதிரி நாளைக்கு வந்து நாளைக்கு ஆறு இடங்களில் நம்ம மாவட்டத்தில் இந்த கேம்ப் நடக்கப்போகுது ஒன்று ஆவடி மாநகராட்சி மிட்டனமல்லி சமுதாய கூடம் ஒன்று ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி திருவேற்காடு நகராட்சி மூன்றாவது ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில் பழனி பிரேமலதா திருமண மண்டபம்ல நான்காவது எல்லாபுரம் வட்டாரம் கண்ணிகை பேர் பஞ்சாயத்து அலுவலகம் அருகில் வந்து நடக்கப்போகுது ஐந்தாவது வந்து வில்லிவாக்கத்தில் பிபிஆர்சி பில்டிங் அடையாளம்பட்டில் வந்து போகுது ஆறாவது வந்து பூந்தமல்லி வட்டாரம் நசரத் பேட்டையில் உள்ள வட்டார நாடார் இளைஞர் சங்க திருமண மண்டபம் இந்த ஆறு இடங்களில் நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பட் ஒவ்வொரு நாட்களுமே எல்லா இடங்கள்லையும் ஒரு ஆறு டு ஏழு கேம்ப் வந்து நம்ம ரெகுலராக நம்ம இருக்கோம் பண்ண போகிறோம் அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன் நம்முடைய பத்திரிகை நண்பர்களும் அதை தெரிஞ்சுக்கலாம் இந்த கேம்போட மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னா ஒவ்வொரு கேம்புக்கும் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து தன்னார்வர்கள் மூலியமா அந்தந்த பகுதிகளில் இப்ப எங்க கேம்ப் நடக்குதோ அதுக்கு வந்து ஒரு இப்ப நகர்ப்புறமா இருந்தா ஒரு இரண்டு வார்டுகள் இல்ல கிராமப்புறமா இருந்தா அந்த ஊராட்சிகள் இந்த மாதிரி நம்ம வரையறுத்துட்டு அந்த ஊராட்சிகள்ல இருக்க அனைத்து வீடுகளுக்கும் போய் நம்முடைய தன்னார்வர்கள் வந்து ஒரு பாம்பளெட் கொடுக்குறாங்க இப்ப நீங்க ஊரக பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு பேம்ப்லெட் இருக்கும் வரஸ் நம்மளுடைய அர்பன் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் ஒரு பேம்ப்ளெட் இந்த இரண்டு பேம்ப்லெட் வந்து கொடுக்குறாங்க இந்த இரண்டு பேம்ப்ளெட்ல என்னென்ன சேவைகள் வந்து மக்கள் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க அதை வந்து மக்களுக்கு எடுத்துரைத்து அவங்கள்ட்ட வந்து ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட்டில் கையெழுத்தோம் ஏன்னா நம்ம அவங்க தன்னார்வர்கள் வீட்டுக்கு போறாங்களா அப்படிங்கிறத என்ஷோர் பண்றதுக்காக ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட்லேயும் போய் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி கையெழுத்துவாங்க சொல்லியிருக்கிறோம் அதே மாதிரி ஆப்லையும் என்ட்ரி போடுறோம் ஆப்லையும் கண்காணிக்கிறோம் ஒரு நாளைக்கு நம்ம இங்க இருந்து பிரிச்சு கொடுக்கறோம் ஒரு தன்னாளர்கள் வந்து ஒரு அறுபது டு எழுபது வீடுகள் போகணும் அப்படின்ட்டு பிரிச்சு கொடுக்குறோன்னா அந்த வீடுகள் அவங்க போனாங்களா அந்த அட்டர்னன்ஸ் ஷீட்டை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற டீடைல்ஸையும் நம்ம வந்து கண்காணித்து டெய்லி வந்து நம்முடைய துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலியமா இதை வந்து நம்ம வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம் அதே மாதிரி ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒவ்வொரு கேம்ப்புக்கும் ஒரு சூப்பர்வைசர் போட்டு அந்த தன்னார்வல்களோட ஆக்டிவிட்டிஸை அவங்களும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்ல இருந்து ஸோ அனைத்து துறைகளும் அங்கே வந்து உட்காருவாங்க நாளைக்கு அந்த துறையோட அலுவலர்கள் எல்லாம் அங்க இருப்பாங்க மக்கள்கிட்ட வந்து நம்ம என்ன சொல்றோம்னா நீ இந்த டேல ஒன் அந்த நாற்பத்தாறு சேவைகள்ல உங்களுக்கு எத்தனை சேவைகள் வேணாலும் அப்ளை பண்ணலாம் இப்போ ஒருத்தருக்கு ரெண்டு மூணு தேவைகள் இருக்கும் உங்களுக்கு நாலஞ்சு கூட இருக்கும் அந்த மாதிரி இருக்கிற தேவைகள் எல்லாத்தையுமே அவங்க வந்து அங்க நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸும் நம்ம குடுத்துடுறோம் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதோட ஒப்புகை சீட்டை வந்து அங்க இருக்கிற அலுவலர்கள் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க நம்ம இதை ஆன்லைன்ல என்ட்ரியும் போடுறோம் இதுல வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு விஷயம் என்னன்னா மக்கள் வந்து அதிகமாக கேட்டுட்டு இருக்கிறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து விடுபட்ட நபர்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க அதற்காக மட்டும் ஒவ்வொரு கேம்ப்லயும் தனியா ஒரு நாலு நாலு டேபிள்ஸ் வந்து ஒன்லி ஃபார் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும் நம்ம வந்து போட்டிருக்கிறோம் அதில் வந்து முக்கியம் முக்கால்வாசி இடங்கள் என்னன்னா மக்கள் வந்து அதிகமாக அந்த கலைஞர் உரிமை தொகைக்காக வருவாங்க அப்படிங்கிற நோக்கத்துல அதை வந்து தனியா ஒரு இடங்கள்ல கொஞ்சம் பிரித்து ம மத்த துறைகள் சார்ந்த தேவைகள் கேட்குற மக்கள் வந்து இதனால வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக இதை தனியா ஒரு டேபிள் போ தனியா ஒரு இடங்களில் வைக்கிற மாதிரி நம்ம அறிவுறுத்திருக்கிறோம் எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் அவைலபிளாக இருக்கும் ஸோ இதுவுமே வந்து அங்கே என்னன்னா மகளிர் உரிமை தொகை வந்து ஒன்லி த்ரூ மொபைல் அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும் அதற்காகவும் நம்ம தன் தன்னாளர்கள் தனியா அதுக்கு வந்து வாலண்டியர்ஸ் நம்ம வந்து அந்தந்த கேம்ப் சைட்ஸ்லேயே நம்ம வந்து வச்சிருக்கிறோம் ஸோ மக்கள் அங்கே வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் அவங்களோட ஆதார் கார்டு அவங்களோட ரேஷன் அட்டை இந்த மாதிரி ஆவணங்களோட அவங்க வரணும் அந்த ஆவணங்களோட வந்து அவங்களோட ஃபார்ம்ஸை வந்து அவங்க பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னா தென் கவர்மெண்ட்ல அனுப்பிச்சு அதுக்கு வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறோம் மற்ற அந்த கலைஞர் உரிமை தவிர மற்ற துறைகளுக்கான தேவைகளை நம்ம மாவட்டந்தோறும் தனியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம வந்து அலுவலர்கள் போட்டு நம்ம மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து அதற்கு மெயின் கோஆர்டினேட்டராக இருக்காங்க தலைமை ஒருங்கிணைப்பாளராக ஸோ அவங்க மூலியமாக அனைத்து துறைகளையும் கோஆர்டினேட் பண்ணி அந்தந்த ஹெச்ஓடிஸை வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள் ஒரு பதி முப்பது நாட்களுக்குள் அந்த கால அளவுக்குள் அவங்க அந்த தீர்வுகளை கண்டு அதை வந்து மக்களுக்கு வந்து அந்த தீர்வுகளுக்கு தேவைகளை நம்மளே வந்து போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அந்த திட்டம் தொடங்கியிருக்குது துறை நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் நம்ம மாவட்டத்தில் நடக்க போகிற இந்த கேம்புக்கு உங்களோட முழு ஒத்துழைப்பை தரணும் அப்படின்ட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னோட வேண்டுகோள் வைக்கிறேன் நன்றி வணக்கம் சார் இல்ல அப்படி இல்ல ஜிடிபி ல வந்து நம்ம வந்து சில பிரச்சனைகள் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள் திருப்பி திருப்பி மக்கள் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பட்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் மெய்காலில் இருப்பாங்க அவங்க திருப்பி திருப்பி எங்களுக்கு வந்து நாம ரிஜெக்ட் பண்ணாலும் திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருப்பாங்க ஸோ அந்த கொடுக்குறப்ப வந்து நம்மளுக்கு வந்து அது கொடுக்க முடியாத இடங்கள் இருக்கும் பட் அதுக்கும் மக்களுடன் முதல்வர் அண்ட் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கும் உள்ள மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா இதில் வந்து பெட்டிஷன்ஸை வந்து நம்ம கேட்டகரைஸ் பண்ணுவோம் இப்போ ஒரு அலுவலர் பதில் கொடுக்குறாங்கன்னா இப்போ பதில் வந்து சில நேரம் அலுவலர்கள் வந்து சரியான பதில் இல்லாமல் சும்மா முடிச்சு வைக்கணுங்கிறதுக்காக ஒரு பதில் கொடுப்பாங்க அது மாதிரி இல்லாம இந்த உங்களுடன் ஸ்டாலின்லயும் சரி இதுக்கு முன்னாடி இந்த மக்களுடன் முதல்வர்லயும் நம்ம என்ன பண்ணோம்னா அவங்க கொடுக்குற ரிப்ளைஸ ஏபிசி அப்படின்னு நம்ம பிரிச்சோம் சோ அந்த பதிலை வந்து ஒவ்வொரு பதிலையும் இங்கே எஸ்டிசி தலைமையில இருக்கிற அலுவலர்கள் அதை பிரிச்சு பார்ப்பாங்க பிளஸ் சென்னையிலேயும் அதை வந்து படிச்சு பார்ப்பாங்க அப்படி படிச்சுட்டு அந்த பதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா அந்த பதிலை ரீ ஓபன் பண்ணும் இப்போ நம்ம மாவட்டத்தில் வந்து உங்கள் ஜிடிபியை விட உங்களுடன் ஸ்டாலினோட எஃபிஷியன்சி அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா நிறைய சி கேட்டகிரி அண்ட் பி கேட்டகிரி பெட்டிஷன்ஸ் எல்லாத்தையும் ரீ ஓபன் பண்ணி நம்ம வந்து அதை வந்து பதில் அலுவலர்கள்கிட்ட சில பதில் இது திருப்திகரமா இல்லை நீங்க திருப்பி போய் செக் பண்ணிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றப்ப வந்து அந்த பதில்களுக்கு வந்து அதிகமானது கிடைக்குது நீங்கள் சொல்கிற சில விஷயங்கள் வந்து இப்போ செய்ய முடியாத விஷயங்கள் நிறையா இருக்கும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி இந்த ஆட்சியவனை உள்ள பொறம்போக்கில் உள்ள பட்டா இப்போ பெரிய பெரிய வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய பிரிட்ஜ் கேட்பாங்க அந்த பிரிட்ஜ் எல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகத்தில் உடனே சேங்ஷன் பண்ண முடியாது நம்ம கவர்மெண்ட் காமிச்சு வச்சிருப்போம் இந்த மாதிரி தேவைகள் இருக்கும் ஜிடிபியில் சில பெட்டிஷன்ஸ் வந்து அலுவலர்கள் வந்து செய்யாமல் இருக்கிறதையுமே நம்ம ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டுருப்போம் இப்போ இந்த உங்களுடன் முதல்வர் மக்களுடன் முதல்வர் அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சு உங்களுடன் சேலையில இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் பெல்ட் ஏரியால என்னன்னா சில பேர் வந்து நம்ம ஃபுல்லா கொடுத்துட்டோம் பட் எயிட்டி டு நைன்டி நம்ம யாரெல்லாம் தகுதி உள்ள நபர்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டோம் சில இடங்கள் என்னன்னா மக்கள் வந்து ஐந்து வருடத்துக்கு குறைவான நேரத்தில் தான் அந்த இடத்துல வந்து செட்டில் ஆகிருக்கிறாங்க அது ஒரு கேட்டகிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸ்லாம் நிறைய வீடுகள் நம்ம ரிஜெக்ட் பண்ணது காரணம் அவங்க எல்லாமே வேற வேற இடங்கள்ல வேற வேற வீட் அந்த லேண்ட் லேண்டை இருந்து வாங்கி ஐந்து வருடத்துக்குள்ள செட்டில் ஆகிருக்கிறாங்க அவங்களுக்கு ஐந்து வருடத்துக்கு மேலே வேலை அங்கே இருந்ததுக்கான ஆதாரமே எதுவும் இல்லை ஒன்று அது இன்னொன்று கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய பேர் வீடுகள் கட்டி வீடுகளை வாடகைக்கு விட்டுட்டு இவங்க வேற இடத்துல இருக்கிறாங்க இல்லை அவங்க இருக்கிற வீட்டிலேயே மேல் போர்ஷன் எல்லாத்தையும் வாடகை விட்டுட்டு இருக்காங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம இன் இன்னெலிஜிபிளாக கொண்டு வரோம் நீங்கள் சொல்கிற மாதிரி சில விஷயம் சில இடங்களில் இருக்குது அதுவுமே வந்து இப்போ பட்டா நம்ம போடுறோம் ஸோ பட்டா வந்து இதுலேயுமே ஒன் ஆஃப் தி இதாக இருக்குது அதையுமே நம்ம வந்து சேர்த்து நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா அவங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு நபர் வீடுகள் அங்கே இருக்குது அந்த புறம்போக்கு பார்த்தீங்கன்னா தீபகர்ப்பம்னு ஒரு புறம்போக்கு இருக்குது தீபகர்ப்பம்ங்கிறது என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பொசிஷனில் வர புறம்போக்கு ஸோ அது வந்து ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு ஐலாண்டு புறம்போக்கு அப்படிங்கிற அது வந்து வாட்டர் பாடி ரிலேட்டடாக வருது ஸோ அதனால அந்த இடங்களில் வந்து நம்மளால் நடவடிக்கை எடுக்க முடியல பட் அதுக்கும் நம்ம கவர்மெண்டில் கேட்டிருக்கோம் ஸோ கவர்மெண்ட்டில் கேட்டுட்டு அந்த இதுக்கு எக்ஸம்ஷன் வந்து ஒன்றிய அரசுலேருந்து கொடுக்குறாங்கன்னா தென் நம்ம வந்து அதுக்கு அதற்கான நடவடிக்கைகள் இல்லையே திருவள்ளூர்லயும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க அப்படி இல்ல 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 ஆறு இது எப்படின்னா மொத்தமா லிஸ்ட் நம்ம மொத்தமா கொடுத்துட்டோம் அதுல என்னன்னா ஒவ்வொரு பேஸா வந்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க என்னன்னா அதிகமா மக்கள் தொகை அடர்த்தியா இருக்கிற பகுதிகளில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க ஏன்னா வந்து அங்க கேம்ப்ஸ் முடியறதுக்கு லேட் ஆகும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு நாளைக்கு ஒரு வார்டு தான் போட முடியும் ஒரு கேம்புக்கு ஒரு வார்டு தான் போட முடியும் பட் இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருவள்ளூர்லாம் மூணு வார்டுக்கு ஒரு கேம்ப் தான் ஏன்னா மக்கள் தொகை அடர்த்தி கம்மியாக இருக்குது ஸோ அந்த மாதிரி இந்த ஷெடியூலே வந்து சென்னையிலேருந்து அவங்களே ஆன் இப்போ மதுரவாயில் வரைக்கும் வந்ததுக்கு மதுரவாயிலோட எக்ஸ்டென்ஷன் தான் அம்பத்தூரோ நம்முடைய ஆவடியோ இல்லை நம்முடைய திருவேற்காடோ ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம் எந்த பகுதியும் நெக்லெக்ட் ஆகாது எல்லா பகுதிக்கும் ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுக்குறோம் இன்னொன்று அக்டோபர் மாதம் நமக்கு வந்து மழை வந்துடும் ஸோ அந்த மழை வர நேரத்தில் அந்த ஏரியாக்களில் தண்ணீர் அதிகமா தேங்குவது உங்களுக்கே தெரியும் அந்த பகுதிகளில் இருக்க மக்களுக்கு நம்ம முன்னாடியே முடிச்சிட்டோம் மொத்தமாக கேம்ப் வந்து ஒரு ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே முடிச்சிட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் உங்களுடன் மக்களுடன் முதல்வர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு மெசேஜ் போகும் அவங்க பதிலுக்கும் ரிப்ளை உங்களுக்கு பதிலும் கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு ரிப்ளை வந்துச்சு அதை தான் இப்ப ரீ ஓபன் மக்களே பண்ணலாம் அவங்களுக்கு கொடுத்த பதில் சாட்டிஸ்பை இல்லைன்னா இப்ப நிறைய பதில்கள் பாத்தீங்கன்னா உங்களுடன் உங்க மக்களுடன் முதல்வரை நான் பாக்குறப்போ அந்த பதில்கள் எல்லாத்துக்கும் மக்களே ரீஓபன் இருக்காங்க சோ அந்த மாதிரி இப்ப நீங்க சொல்ற மாதிரி டாஷ்போர்டு நம்ம பண்றோம் பட் பப்ளிக்கா காட்டணும்னு சொல்றீங்க அதுக்கான நம்ம கவர்மெண்ட்ல கேட்டிட்டா சரி நம்ம பலவேல உப்பு கம்பெனி ஒன்னு ஸ்டார்ட் பண்றாங்க ஒரு பிரச்சனை காலத்துல

சால்ட் கார்பரேஷனோட இருக்குது இப்போ மக்கள் வந்து கோரிக்கை ஒன்று கொடுத்தாங்க இப்போ அது பண்ணுறதுனால அவங்க அந்த மேடு ஏற்படுத்துறதுனால எங்களுக்கு வந்து ஊரில் இதாகுண்டு இப்போ அதை நம்ம கூப்பிட்டு பேசியிருக்கிறோம் ஒரு பீஸ் கமிட்டியும் நம்ம சப் கலெக்டர் தலைமையில் வச்சுருக்கிறோம் அதில் என்னென்னா அவங்க வந்து அந்த வாட்டர்வே அடைக்கிறாங்கன்னு சொன்னாங்க அந்த வாட்டர்வே எப்படி போகணுங்கிற சேனலையும் நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணிவிட்டு தென் அவங்க மக்களோட கோரிக்கைகளையும் கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் பண்ணுங்கன்னு அந்த உப்பு உப்புக்கழகத்துலேருந்து கூப்பிட்டு பேசியிருக்கோம் ஸோ மக்கள் நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு தான் நம்ம கவர்மெண்ட்டில் வச்சுருக்கோம் இல்லை டிஃபரென்ஸ் அதாவது இது வந்து செகண்ட் வேர்ஷன் பேசிக்கலி மேம்படுத்தப்பட்ட திட்டம் ஒரு திட்டத்தை வந்து அந்த திட்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கு இப்போ நீங்க கேட்குற மாதிரி ஜிடிபி விட கொஞ்சம் எபிஷியண்டா ரீஓப்பனிங் பெட்டிஷன் பண்ணி ரீஓபன் பண்றதுல வந்து நிறைய நல்லதுகள் நடக்குதுங்கிறப்போ அதை இன்னும் மேம்படுத்தி நம்ம கொண்டு வரணுங்கிறது தான் நம்முடைய தமிழ்நாடு அரசோட திட்டம் அந்த மேம்படுத்தப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம் சொல்ற ஒரு லாஸ்ட் வீக் ஒரு ரெண்டு குவாரியில் கூட இந்த இஷ்யூ ஒன்று ஆரணி இன்னொன்னு இந்த நெம் அந்த ரெண்டு குவாரியுமே நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தகுந்த அறிகுறிகள் கொடுத்துட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறோம் இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஹெவி ரோடு முன் முன்னோரு கோரிக்கை என்னென்னா மக்கள் வந்து அந்த தார்பாய் போத்தாமல் வந்து கொண்டு இருக்காங்க அதனால நிறைய பாதிப்புகள் இருக்குன்ட்டு அதுவுமே ஆர்டிஓ லாஸ்ட் மூணு நாளில் மட்டும் ஆர்டிஓ வந்து ஒரு இருபது வண்டி பிடிச்சிருக்கிறாங்க பிடிச்சி ஃபைன் போட்டிருக்கிறாங்க இது தொடர்ந்து இது வந்து மக்களுக்கு இப்போ சாலை பணிகளுக்கான வேலைகள் நம்ம தடுக்கவும் முடியாது ஏன்னா சாலை பணிகளுக்கு மண் தேவைப்படும் பட் அதை வந்து மக்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் வயலேஷன் இல்லாமல் பண்ணணுங்கிறது எவ்வளவு முக்கிய ப்ராப்பரா பண்ண முடியுமோ அதுக்கான நடவடிக்கையான மாவனம் அன்னைக்கு க்ளோஸ் பண்ணதே கமர்ஷியல் கோரி

திருவள்ளூர்ல நைன் வரைக்கும் போறது இல்லையா நைன் நைன் தேர்ட்டி இல்ல அதுமே நான் செக் பண்ணேன் அது என்னன்னா சிக்ஸ் டு நைன் அவங்க அலோ பண்றது இல்ல நைன் தேர்ட்டி டென்னுக்கு அலோ பண்றப்போ மொத்தமா சரி மொத்தமா வண்டி அனுப்புறப்போ கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்றாங்க உங்களோட கோரிக்கையும் எடுத்துக்கிட்டு நம்ம அதை நம்ம அன்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து பைபாஸ் திட்டம் அறிவிச்சிருக்காங்க சோ இப்ப இல்ல இல்ல அதான் அங்க அகலப்படுத்த முடியாது அகலப்படுத்தினா பில்டிங்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகும் அதனாலதான் பைபாஸ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த டூ நாட் இந்த விங் வந்து திருப்பாச்சூர்ல இருந்து ஒரு விங் கிரியேட் ஆகுது இப்ப சேலை மணவாள நகர்ல இருந்து வெங்கத்தூர் சேலை வழியா திருப்பாச்சூர்ல ஜாயின் பண்ற ப்ரா இதுவும் அப்ரூவ் ஆயிடுச்சு ஸோ அந்த லேண்ட் எக்சேஷனும் ஆல்மோஸ்ட் முடியிற ஸ்டேஜ்ல இருக்கு அதுவும் வந்துச்சுன்னா நகரம் எல்லா நகரமே வளர்ந்தா அந்த நகரம் வந்து ஹெவியா தான் ஆகும் டிராஃபிக் இருக்கும் ஸோ அதுக்கான இல்ல அதுக்கு தான் அந்த பைபாஸ் வந்ததுக்கப்புறம் அந்த இஷ்யூஸ் அதான் டிஜிட்டைஸ் தான் பண்றோம் இது உதவி பண்ணிக்கலாம் இல்ல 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 அது எப்படியும் நம்ம சி சில பகுதிகளில் சில மக்களுக்கு வந்து ஆப் யூஸ் பண்ண தெரியாது ஏன்னா எங்களை நீங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னு மக்கள் யாரும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இதை பண்றோம் பட் இந்த பிசிக்கல் ஃபார்மை ஒரு ஃபார்ம் விடாம நம்ம எல்லா ஃபார்மையும் ஆப்ல ஏத்தி தான் நம்ம கண்காணிக்கணும் ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அந்த ரயில்வே தண்டவாளத்துல ஒரு கிராக் இருக்கு ஸோ அந்த கிராக் தான் முக்கியமான ஏன்னா அந்த ட்ராக்கை நம்ம ரிவ்யூ பண்ணப்ப கூட அந்த கிராக் ஆள தான் அந்த வீல் வந்து தண்டவாளத்துல இருந்து கீழே இறங்கி உரசிட்டு போய் டீரைல் ஆயிருக்கு ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஜின் பிளஸ் ரெண்டு வெஹிக்கிள் வந்து போயிடுச்சு அடுத்த மூணு வண்டி போ போகி வந்து டீரயிலான காரணத்தினால தான் அடுத்திருக்கிற வர் சப்சிக்வெண்ட்டாக வந்துச்சு இப்போ ரயில்வே துறையிலையும் கேட்டிருக்கோங்க ட்ராக் மெயின்டெனன்ஸ் எப்போ பண்ணாங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறது வந்து ஃபுல் ஃபிளாக ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்கோம் விரைவில் வந்து ஒரு டிஆர்எம் தலைமையில டிஆர்எம்ஐ வச்சு மாவட்ட நிர்வாகம் ஒரு மீட்டிங் நடத்தி இனி இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கான பணிகளை